அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஹரி அக்னி அட் டாக்டர் ஹரிகேசவன் என்ற எனது யூடியூப் சேனலை தொடர்ந்து நடத்தலாமா வேண்டாமா என்ற ஒரு கேள்வி எழுந்ததினாலே அதை அப்படியே விட்டுவிடவும் வேண்டாம், அதிலேயே முழுதுமாக கவனத்தை செலுத்தவும் வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தவனாக சில மாத இடைவெளிக்கு பிறகு இன்று இந்த எனது வீடியோவை உங்களுக்கு அர்ப்பணிக்கின்றேன். எப்போதுமே சூதும் வாதும் வேதனை செய்யும் என்று சொல்லுவார்கள். அது பல இடங்களிலே நம்முடைய இதிகாசங்களிலே புராணங்களிலே எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை மிகவும் மிக முக்கியமாக மகாபாரதத்திலே துரியோதனனுடைய வற்புறுத்தலுக்கு இசைந்து அவனுடைய மாமனான சகுனியிடம் மாயச் சூதாடி தன்னுடைய நாடு நகரங்களையும் பெண்டு பிள்ளைகளையும் தன்னுடைய பொருள் அனைத்தையும் தோற்றுவிடுகின்றான் யுதிஷ்டிரன் எனப்பட்ட அந்த தருமர். ஆகையினாலே அந்த நாட்டை மீண்டும் பெற வேண்டுமானால் பாண்டவர்கள் ஐந்து பேரும் திரௌபதியோடு பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம் கழிக்க வேண்டும். அது முடிந்த பின்னர் யாரும் அறியாதவாறு ஓர் ஆண்டிற்கு அஜ்ஞாதவாசம் செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அவர்கள் காட்டிற்கு வனத்திற்கு துரத்தப்பட்டார்கள். ஆனால் எல்லாம் வல்ல எம்பெருமானாகிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனுடைய அருளாலே அந்த வனமாகிய காட்டுப்பகுதியிலே அவர்கள் வாழ்ந்த பனிரெண்டு ஆண்டுகளையும் நல்ல முறையிலே கழித்துவிட்டு, அதாவது அந்த வனவாச பருவத்திலே எத்தனையோ துன்பங்களும் இடர்களும் சோதனைகளும் எல்லாம் திரௌபதியோடு சேர்த்து அனைவருக்கும் வந்ததாலே அவற்றையெல்லாம் அவர்கள் வெற்றி கண்டார்கள். கடைசியிலே அந்த மறைந்து வாழ வேண்டிய அஜ்ஞாதவாசம் என்று சொல்லுவார்கள். அந்த அஜ்ஞாதவாசத்தை எங்கே கழிப்பது என்று அவர்களுக்குள்ளே முடிவு செய்து கடைசியிலே மச்ச நாட்டை ஆண்டு வந்த விராடன் என்ற அரசனுடைய அந்த இடத்திற்கு செல்லலாம் என்று முடிவு கட்டி பாண்டவர்கள் ஐந்து பேரும் தங்களுடைய மனைவியான திரௌபதியோடும் வெவ்வேறு பெயரோடு அவர்கள் விராடனுடைய அரண்மனையை சென்று தங்கியிருந்தார்கள். அப்பொழுது தர்மபுத்திரர், அதாவது யுதிஷ்டிரர், கங்கன் என்ற ஒரு அந்தணனாக தன்னை அலங்காரம் செய்து கொண்டு தான் தர்ம சாஸ்திரங்களிலே வல்லவன் என்றும் அரசர்களுக்கு எல்லாம் வேண்டிய அனைத்து செயல்களையும் தர்மங்களையும் எல்லாம் முறைப்படியாக செய்விக்கின்றவன் என்றும் எல்லாம் கூறிக்கொண்டு அந்த விராட மன்னனிடம் சென்றதனாலே அந்த விராடனும் அவரை தன்னுடைய அந்த அரச சபையிலே ஒருவராக சேர்த்து கொண்டார். தருமபுத்திரரும் கங்கன் என்ற பெயரோடு அங்கே வாழ்ந்து வந்தார். அதே போல அந்த விராடனுடைய அரண்மனையிலே பிருகன்னளை என்ற ஒரு பெயரோடு வேடி வடிவத்தோடு அர்ஜுனனும் அங்கே தங்கியிருந்தான். திரௌபதியாகிய அந்த கிருஷ்ணை சைரந்திரி என்ற பெயரோடு அங்கே விராட மன்னனுடைய மனைவியான சுதேட்டினைக்கு பணிவிடைகள் செய்வதும் ஆடை அலங்காரங்கள் செய்வதுமாகிய இவற்றையெல்லாம் முறைப்படி செய்து வந்தார்கள். அவ்வாறு கிட்டத்தட்ட பத்து மாதங்களை முடித்துவிட்ட பிறகு அந்த சுதேட்டினுடைய அண்ணனாகிய கீசகன் திரௌபதிக்கு, பாஞ்சாலிக்கு, அதாவது வண்ணமகளுக்கு, வண்ணமகள் என்றால் மேக்கப் உமன் என்று சொல்லலாம், அவளுக்கு தொந்தரவுகள் எல்லாம் கொடுத்ததனாலே அதை திரௌபதி பீமனிடம் எடுத்து சொன்னதனாலே ஒரு நாள் இரவு மிக்க பலமுடையவனான அந்த கீசகனை அவன் இருக்கும் இடத்திற்கு சென்று அழித்து விட்டான் பீமன். ஆக பொழுது விடிந்த பிறகு கீச்சகன் வதைப்பட்டு இருப்பதை பார்த்து அவனுடைய தம்பிமார்கள் எல்லாம் யாரோ என்னமோ என்று கூறிக்கொண்டு அந்த நகரத்தையே அழிக்க முற்பட்ட பொழுது அவர்களையும் பீமன் அழித்து கொன்று விடுகிறான். ஆக இது நடந்த பொழுது சற்று நாள்கள் கழித்துதான் துரியோதனனுக்கு அவனுடைய ஒற்றர்கள் மூலமாக இந்த செய்தி தெரிய வந்தது.
இத்தனை நாட்களாக அவர்கள், அதாவது கௌரவர்கள், சகுனி, கர்ணன், துச்சாதனன், துரியோதனன் போன்ற இவர்களெல்லாம் இந்த பாண்டவர்கள் மறைந்து வாழுகின்ற இந்த காலத்திலே எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்டுபிடித்து அவர்களை வெளிக்கொணர்ந்து விட்டால் அவர்கள் நிபந்தனையை மீறிவிட்டதாக பழி சுமத்தி மீண்டும் ஓராண்டிற்கு, மீண்டும் பதினான்கு பதிமூன்று ஆண்டுகளுக்கு வனவாசத்திற்கு அனுப்பிவிடலாம் என்ற அந்த எண்ணத்திலே செயல்பட்டு வந்தார்கள். ஆனால் அவர்களாலே ஒன்றும் அறிய முடியாமல் போனது. ஆனால் கீச்சகன் இறந்து விட்டான் என்பதை கேள்விப்பட்டவுடனே அவர்களுக்கு மிகுந்த சந்தேகம் ஏற்படுகிறது. மிகவும், அதாவது ஆயிரம் யானைகளின் பலம் கொண்டவனான அந்த கீச்சகனை அழிப்பது என்றால் அது சாதாரண ஒருவனாலே செய்யக்கூடியது அன்று. ஆகையினாலே தற்போது பார்க்கின்ற பொழுது அந்த மத்ச நாடும் பல வளத்தை எல்லாம் பெற்று இயற்கை வளத்தோடு சீரும் சிறப்புமாக வளர்ந்து வருகிறது. ஆகையினாலே அந்த நாட்டிலே தான் பாண்டவர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் இருக்கின்ற இடத்தை தேடி கண்டுபிடித்து விட்டால் அவர்களை இன்னும் இருக்கின்ற ஒரு சில நாளில், அதாவது சில நாழிகையிலேயே கண்டுபிடித்து விட்டால் அவர்களை மீண்டும் வனவாசத்திற்கு அனுப்பிவிடலாம் என்ற அந்த நினைப்போடு இந்த கௌரவர்கள் எல்லாம் ஒரு பக்கமாகவும், அவனுக்கு அவர்களுக்கு வேண்டியவரான சம்சத்கரர்கள் என்பவர்கள் ஒரு பக்கமாகவும் எல்லாம் இரண்டு பிரிவாக பிரிந்து மத்ச நாட்டை தாக்கத் தொடங்கினார்கள். அதன் விளைவாக முதல் படியாக அந்த நாட்டிலே இருந்த ஆண் இறைகள், பசு கூட்டங்கள் அவற்றையெல்லாம் ஓட்டிக்கொண்டு சென்று விட்டார்கள். இதை அறிந்த அந்த விராடன் ஒரு பக்கம் வந்த அந்த சம்சத்கர்களை அழிக்க வேண்டும் என்று போருக்கு புறப்பட, அங்கே இருந்த தருமர் முதலிய நான்கு பேரும் பிருகநலையை தவிர்த்து அவருடனே சென்று அவனுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்து அந்த எதிரிகளை எல்லாம் விரட்டி விட்டார்கள். அவர்கள் கவர்ந்து சென்ற பசு கூட்டங்களை மீட்டும் கொண்டு வந்து விட்டார்கள். இது நடந்து கொண்டிருந்த பொழுதே மற்றொரு பக்கம் இந்த துரியோதனன் மற்றும் கர்ணன், பீஷ்மர் உட்பட துரோணர் உட்பட எல்லாருமாக ஒன்று சேர்ந்து அந்த மத்ச நாட்டினுடைய மற்றொரு பகுதியிலே தாக்குதலை தொடங்கினார்கள். அவ்வாறு தொடங்கிய பொழுது அந்த அரண்மனையிலே யாரும் இல்லாததனாலே என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த பசு கூட்டங்களை எல்லாம் மீட்டு கொண்டு வருவதற்கு யாரை அனுப்புவது? அவர்கள் கவர்ந்து சென்ற பசு கூட்டங்களை ஆ நிறைகளை மீட்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம் எழுந்ததனாலே என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருந்தார்கள். சுதேட்டினையும் அந்த அரண்மனையிலே இருந்த மற்ற எல்லோருமாக சேர்ந்து. அப்படி இருந்தபொழுது என்ன நடந்தது? அங்கே இருந்த அந்த கங்கர் திரும்பி வந்தபொழுது ஏன் அவர் விராட மன்னனாலே தாக்கப்பட்டார் என்பதை தொடர்ந்து நமது அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். அதுவரையிலே இதை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.